இருபத்தி எட்டாம் பாசுரம் கறவைகள் பின் சென்று. புகுமுகம் கொடியே என்பதனை விவரிக்கிறது. உன் தன்னை பிறவிப் பெருந்தன புண்ணியம் யாமுடையோம் என்றதாலே நோன்பு தொடங்கின காலத்திலே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று அறுதியிட்டுச் சொன்ன பலனையும் அடையும் வழியையும் தெளிவுபடுத்துகிறார்கள். வரம் இரண்டு பாசுரங்களில் இந்த பாசுரத்தில் நாட்டார் இச்சைக்காக நோன்பு என்ற காரணத்தை இட்டு புகுந்தோம் இத்தனை. எங்களின் நோக்கும் விருப்பமும் அதுவன்று, உன் திருவடிகளில் கைங்கரியமே குற்றேவலே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பதுவே என்று மால் மணிவண்ணன் விரும்பியதே தங்களுக்கு ஆனந்தமயமான பலன் வரம் உத்தேசமான புருஷார்த்தம். தங்களிடம் மேலையார் தம்மின் தவம் போல் சித்திக்கு கைமுதல் இல்லை, வேண்டுவது குற்றேவல், நீயே உபாயமாக வேணும் என்று வேண்டி விரும்பி இதற்கு நிர்ணயம் செய்து கொண்டு பலனை பிரார்த்தித்து இறைவா நீ தாராய் என்று தலை கட்டுகிறது. இங்கு செய்வது என் எண்ணில் பலம் பிராபிய சாபேஷம் அவனின் அருள் ஆகையாலே சொல்லுகிறார்கள். பலன் கண்ணனின் அருள். பாசுரம்.
கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவிப் பெருந்தனை புண்ணியமும் யாமுடையோ. குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்குங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா இறைவா நீ தாராய்ப்பறை.
விளக்கப் பொருள்: கூடிக் குளிர்ந்தது நிலையாகப் பெறவேணும் என்பதனில் நோக்கு. நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது என்பதால் பிரணவத்திற்குள் அகர உகர மகரமென்னும் மூன்று எழுத்துக்களின் சம்பந்தத்தை நீ பிரிக்க வேண்டும் என்றாலும் நாங்கள் பிரிக்க வேண்டும் என்றாலும் பிரிக்க முடியாத உறவாகிய பிரணவத்தின் ஆதி காரணனாகிய நெடுமால் கண்ணன் விண்ணவர்கோனைக் காட்டினமை. கைமுதல் இல்லாமையைச் சொல்ல வேண்டி தங்களின் இயலாமையைச் சொல்லும்போது கறவைகள் பின் செல்லுகை அறிவு கேட்டுக்கு உதாரணமான பசுக்கள். நாங்கள் கோவிந்தரே உம்மை பெற குருகுலவாசம் பண்ணினபடி இவற்றின் பின் சென்றோம். இத்தனை எங்களை பார்த்தால் பசுக்கள் வசிட்டாதிகளுக்குச் சமமாகப் போகும். ஆ முதல்வனாக இந்த கறவைகளின் முதல்வனாக நஞ்சடகோபரனை நியமித்தான். நாமும் அவர் தலைமையிலான இந்த கறவைகள் பொழிந்த நாலாயிரமாகிற கானத்தை பின் சென்று சேர்ந்துண்போம். அப்படிச் செய்வதனால் நாம் கூடாரை ஐம்புலன்களை வென்று பல பிறப்பும் பிறத்தலாகிற ஒழிக்க ஒழியாததை ஒழித்து அவனுக்கே ஆட்செய்யும் பேறு பெற்றோம் ஆவோம். பசுக்கள் அசுக்காட்டும் அனுகரிக்கும், அதாவது நாப்புக்காட்டும். அவற்றின் பின் செல்லுகை இடையரான எங்களின் தொழில் வியாபாரம். நாங்கள் தம் தாமுடைய விருத்திகளாலே ஒரு நன்மைக்கு உடலாம் மனிதர் திரியும் நாட்டிலே வாழ்ந்தோம் அல்லோம். புல் உள்ள காட்டிலே அலைந்து வாழ்ந்தோம். இத்தனை இருப்பாலே நன்மை விளைக்கும் தேசத்திலே வாழ்ந்தோம் அல்லோம். காட்டிலே வாழ்ந்தோம். காட்டிலே வாழ்ந்தாலும் இருடி முனிகள் போல உம்மை தவம் செய்து வாழ்ந்தோம் அல்லோம். எங்களின் சரீர சம்சார தேவைகளுக்கு வாழ்ந்தோம். அவ்வளவே. இதுவே உன்னை பெறுவதற்கு நாங்கள் செய்த கர்மயோகம். விதுராதிகளைப் போல பிறப்பிலே வந்த ஞானம்தான் உண்டோ என்றால் அதுவும் இல்லை. அறிவு ஒன்றும் இல்லாத குலம். கண்ணன் ஞானத்துக்கு வேறான உயிர் பற்றிய ஞானமும் இல்லை. அதற்குச் சாதகமான பக்தியும் இல்லை. பக்தியானது ஞானத்தால் விளைவது, அதனாலே அதுவும் இல்லை. இவர்கள் அலமாப்பு பக்தி அன்றே என்னில் அது குணமாகையாலே உபய உபாயமாக நினையார்கள். நோற்ற நோன்பிலேன் என்பது அறிவு பெற்றார் வார்த்தை. அதனோடு ஒத்திருக்கிறீர்களே என்ன அறிவு உண்டென்று சங்கிக்க ஒண்ணாத ஆய்க்குலம். கீழ்ச்சொன்ன உபாயத்துக்கு உள்ள குறைக்கு தோஷம் ஆகாதபடி குணமாம்படியான பிற பிறவி. எங்கள் பிறவியை கண்டு வைத்து அறிவுண்டு என்று சொல்கிற நீ அறிவுகேடன் இத்தனை. ஆனால் விடுமத்தனையோ என்ன பேற்றுக்கு உடலான புண்ணியமல்லாதார் இழக்கும் இத்தனையன்றோ என்ன? அப்படிச் சொல்லலாமோ எங்களை? புண்ணியத்துக்குச் சோறிட்டு வளர்க்கிறவர்கள் அன்றோ நாங்கள்? கிருஷ்ண தர்மம் சனாதனம் இரே உபாயமான உன்னை உலகத்தார் தாம் திருவடி பணிய வேண்டிய தலைவன் இருக்குமிடத்திற்குச் சென்று தொழுது பணிவார்கள். அவர்களைப் போலேயோ நாங்கள்? நாங்கள் தொழக்கடவனான சரணாகதனான நீதான் நாங்கள் இருந்த இடத்தே வந்து எங்களோடு சக இனத்தவனாக அவதரித்தாயன்றோ? இதுவன்றோ எங்களுடைய ஏற்றம்? புண்ணியத்தை பற்றினவர்களன்றோ நாங்கள்? சித்த சாதனத்தை பற்றினவர்களையும் காட்டில் இருந்த இடத்தே சென்று திருவடி தொழ வேண்டாதபடியான ஏற்றத்தை உடையவர்கள். நாங்கள் நினைத்தபடி விநியோகம் கொள்ளலாம்படி கைப்புகுந்த உன்னை உடையோம் அன்றோ? ஆகா, அறிவொன்றுமில்லை என்பது புண்ணியம் யாமுடையோம் என்பதாய்க் கொண்டு விவாத பாஷணம் பண்ணா நின்றீகளோ என்ன? கண்டிலையோ? இது தானே அன்றோ அறிவுக்கேடு? ஆனால் விடும் அத்தனையன்றோ என்ன? எங்களுக்கு குற்றம் சொன்னோம், இத்தனை போக்கி உன்னுடைய கருணைக்கு குற்றம் சொன்னோமா? சர்வ நிராசயன் என்கை. எங்களுடைய அறிவொன்றுமில்லாமைக்குப் போதாதோ உன்னுடைய குறை ஒன்றுமில்லாமை? எங்கள் குறையாலே நாங்கள் இழக்க வேண்டுவதை உன் குணபூர்த்தியாலே பெற வேண்டி வந்தோம் அன்றோ? இந்த பள்ளத்துக்கு அந்த மேடு நிரப்பப் போதாதோ? எங்கள் பக்கலில் ஞான விருத்தாதிகள் ஏதேனும் உண்டோ நாங்கள் இழப்பதற்கு? இதனால் உபாயத்தில் ஒரு குற்றம் குறை இல்லாமை சொன்னது. நீங்கள் என்னை பூர்ணனாகப் பேசினபடியாலே வேண்டி இருந்தோமாகில் செய்தல் இல்லையாகில் தவிர்த்தலன்றோ என்ன? நீ எங்களை ஒழியச் செல்லாமையாலே வந்து அவதரித்து எங்களின் சக இனத்தவனாய் எங்களுக்கு கையாளாக இருக்கிற இடத்தே அன்றோ நாங்கள் வந்து திருவடி பணிவது தொழுவது? உன்னுடைய நீர்மையை நிரேதுக கிருபையை கருணையை வேண்டி அன்றோ வந்தது? குறைவாளர்க்கு நிறைவாளர் கொடுக்க கடவர்கள் என்று ஒன்று உண்டாகிலன்றோ என் பூர்த்தியும் உங்கள் குற்றம் குறையும் கொள்வது என்ன? அதுவோ நீ எங்களுக்கு உறவினன், தொப்புள் கொடி உறவினன், கொடியன்றோ? எங்கள் காரியம் செய்ய வேண்டாவோ என்ன? அது கொண்டா கொண்டோ? ஆனால் ஒரு குட நீரோடு போகிறது என்ன? உறவு என்ற ஒன்று இல்லை என்பதை உன்னாலும் விட ஒண்ணாது, அடியோங்களாலும் விட ஒண்ணாது, இருவரும் கூட கிருத சங்கேதரானாலும் விட ஒண்ணாது. இப்படி சொல்லுகிறது என்ன உறப்பு என்ன?
நான் உன்னை அன்றி இலேன் கண்டாய் நாராயணனே, நீ என்னை அன்றி இல்லை, நான்முகன் திருவந்தாதி ஏழாம் பாசுரம் என்கிற பிரமாணத்தை கொண்டு என்ன, நீ எங்கள் கையில் கொடுத்த மூலப்பிரமாணத்தை முதல் எழுத்தை பார்த்து கொள்வாய். அதாவது நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று முந்துர முன்னம் சொன்னபடி. மேலும் முன்னம் நாங்கள் நெருக்கின அதுக்கு மன்னிப்பு கோருகிறார்கள். அனாவதார்த்த அனாவதானத்தாலே வந்த அஞ்ஞானம், பால்யத்தில் வந்த அஞ்ஞானம், பின் அன்பு பிரேமையில் காதலினாலே வந்த அஞ்ஞானம், இந்த செயல்களால் வந்த அஞ்ஞானத்தை பொறுக்க வேணும். தம் பெருமை மைய தம் பெரும் மையலினாலே கட்டிக்கொண்டு கிடப்பவரை குற்றங்குறை கொள்ளுகையாவது ஒரு படுக்கையிலிருந்து கால் தாக்கிற்று கை தாக்கிற்று என்கையிரே. கோவிந்தாபிஷேகம் பண்ணிக்கொண்ட நாரணனை மாயன் என்று சொல்லி ஓரம் போவது குற்றமே. நீர்மையில் நீர்ப்பண்டமாக்கி நம்மை உண்பவனை மாயன் என்றது குற்றமிரே. நாரணன் என்பது கோவிந்தன் என்பதே. உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் என்றது எத்தை நோக்கி என்றால் நாச்சியார் திருநாமங்களைச் சொன்னதை ஆய்ந்து உட்கொள்ள வேணும். மாயன் என்று நான்கு முறை சொல்கிறார். மாயனை என்று ஐந்தாம் பாசுரத்திலும், மாமாயன் என்று ஒன்பதாம் பாசுரத்திலும், மாயனைப் பாடு என்று பதினைந்தாம் பாசுரத்திலும், அரைபறை மாயன் மணிவண்ணன் என்று பதினாறாம் பாசுரத்திலும் செப்புகிறார். இந்த மணிவண்ணன் மாயனல்லன், மால் மணிவண்ணன் என்று அறுதியிட்டு அருள் பெறுகிறார் இருபத்தி ஆறாம் பாசுரத்து. நமக்கு இருபத்தி ஆறாம் பாசுரத்தில் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்கிறார். முதல் பாசுரத்தில் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்கிறார் முதல் பாசுரத்தில். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடு என்கிறார் ஏழாம் பாசுரத்தில். நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியன் என்று அறுதியிட்டுச் சொல்கிறார் பத்தாம் பாசுரத்தில். மால் மணிவண்ணன் என்பது தேறினவாறே இந்த நாராயணன் அறிவுள்ளவர்களுக்கு ஆனவன் மட்டுமன்று, அவனே கோவிந்தன், அறிவற்றவர்களைக் காக்கும் அவன். தன் பகை உணராத தன் தேவையை வாய்விட்டு கேட்ப கேட்பது அறியாத பசுக்களுக்கும் இரட்சகன் என்றும் அன்பன் என்றும் உணர்ந்து இந்த நாராயணனை அவனின் தொழிலின் பெயரால் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்று இருபத்தி ஏழாம் பாசுரத்திலும், குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா என்று இருபத்தி எட்டாம் பாசுரத்திலும், இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா என்று இருபத்தி ஒன்பதாம் பாசுரத்திலும் அழைத்து மகிழ்ந்து பயன்பெறுகிறார்கள். மாயன் என்பது சந்தேகத்தினால் அவன் அகடிதகடனா சாமர்த்தியத்தினால் பிரிப்பான் என்றோம். மாயங்கள் செய்து தன்பால் மால் பெருகச் செய்யும் அவன் என்பது உணர்ந்தோம். மாயன் என்று விளித்த குற்றத்தை பொறுத்து கொள்வாய் மாலே நாரணனே கோவிந்தா மணிவண்ணனே என்கிறார்கள். மேலும் ஆழ்வார்கள் ஒரே மிடற்றினர். பெருந்துயர் இடும்பையில் பிறந்தேன் கண்டுகொண்டேன் நாரணா என்னும் நாமம் என்பது நலந்தரும் சொல் என்பது துஞ்சும்போது அழைமின் துயர்வரில் நினைமின் துயரிலீர் சொல்லிலும் நன்றாம் நஞ்சுதான் கண்டீர் நம்முடை வினைக்கு நாராயணா என்னும் நாமம் என்பது பொய்யாகக் கூடாது. மேலும் எட்டை தரும் எட்டு புலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரஞ் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலன் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல் நாரணா என்பது சிறுபெயர் அன்று. எனவே சிறுபெயர் என்றது மாயன் என்று சந்தேகித்திருந்த காலத்தில் அது புரிந்து தெளிந்து கோவிந்தனே என்பதை உணர்ந்தோம், மாலனே என்பதை உணர்ந்தோம் என்று மன்னிப்பு கோருகிறார்கள். இறைவனே, தன் கை கால் தப்புச் செய்தது என்று பொடிய விறகு உண்டோ? உடைமையை இழக்கை உடையவன் இழவன்றே பிழைப்பாராகிலும் தம் அடியார் சொற் பொறுப்பது பெரியோர் கடனன்றோ? ஐயர் தடுக்கின் கீழே இருந்து கேட்டறியாயோ? நீ இறைவனாவதற்கும் சீறுவதற்கும் என்ன சேர்த்தி உண்டு? கைமுதல் இல்லாதவர்களிடத்தில் விலக்காமை பார்த்திருக்கும் நீ நாங்கள் வேண்டின பறையைக் கொடக்கடவை ஓ உயர்ந்த நப்பின்னை நங்கையே திருவே, இவன் மாலையும் வந்தது மாயனும் மாயங்கள் செய்து போதி கண்ணா என்று ஆழ்வார்கள் ஈடுபடுவதால் மாயன் என்பதே சிறுபெயர். மாயன் அல்லன் மால் மணிவண்ணன் நாரணன் கோவிந்தன் என்று புரிந்தோம். பிழை பொறுப்பித்து ஏற்றுக்கொள்வை ஓ உயர்ந்த நப்பின்னையே என்று சமர்ப்பிக்கிறார்கள்.